தவெக மாநாடு தொடர்பாக காவல்துறையால் கேட்கப்பட்ட இருபத்தி ஒரு கேள்விகளுக்கான விளக்கத்தினை எழுத்துப்பூர்வமாக விழுப்புரம் காவல் துணை கண்காணிப்பாளரிடம் தவெக நிர்வாகிகள் வழங்கினர். தவெக கட்சியின் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த வீசாலை பகுதியில் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடிதம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காவல்துறை சார்பில் மாநாடு தொடர்பாக இருபத்தி ஒரு கேள்விகளை எழுப்பி விக்கிரவாண்டி காவல்துறையினர் கடந்த இரண்டாம் தேதி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு கடிதம் வழங்கப்பட்டது. கடிதத்திற்கு பதில் அளிக்க ஐந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஐந்து நாள் அவகாசம் இன்றோடு முடிவடையும் நிலையில் இருபத்தி ஒரு கேள்விகளுக்கான எழுத்துப்பூர்வ விளக்கத்தை தவெக நிர்வாகிகள் விழுப்புரம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் அவர்களிடம் புஸ்ஸி ஆனந்த் நேரில் வழங்கினார். மாநாடு தொடர்பாக காவல்துறையினர் இருபத்தி ஒரு கேள்விகளை கேட்டிருந்தனர். அதற்கு பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டொரு நாட்களில் காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் ஆலோசனை செய்துவிட்டு பதிலளிப்பதாக காவல்துறை கண்காணிப்பாளர் கூறியுள்ளார். நல்ல பதிலை அளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மாநாடு குறித்து அதிகாரப்பூர்வமாக கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பார் என தெரிவித்தார்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.